அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையை சோதித்த மாதம் முஹர்ரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட மாதம் முஹர்ரம். சகோதரர்களே, ஷஹீதாக்கப்பட்டாலும் பரவாயில்லை, ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை பிளேட்டில் வந்த மாதம் இந்த மாதம். ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைன். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நஞ்சு கொடுக்கப்பட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே வாழ்ந்தார்கள். ஈராக் நாட்டவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈராக்குக்கு அழைத்தார்கள். ஈராக்குக்கு வாருங்கள் ஹுசைன், நல்ல வாழ்க்கை தருகிறோம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் அந்த காலத்தில் 7 பேர் இருந்தார்கள். அதில் ஒன்றுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்களைப் போலதான் உடம்பு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா 7 பேர் இருந்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக தூரத்தில் இருந்து வருவார்கள். ஏன்? நபி அவர்களே போலதான் அவர். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர். நபி அவர்கள் சொன்னார்கள், சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னah, சொர்க்க வாலிப தலைவர் ஹுசைன். வாலிபர்களுக்கு தலைவர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தான். சகோதரர்களே, இவரை கூப்பிட்டாங்க ஈராக் நாட்டவர்கள், மதீனாலிருந்து வாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நம்பினாங்க, நலவு செய்வாங்க. ஆனா சிலர் வந்து சொன்னாங்க, ஹுசைன் போயிடாதீங்க, உங்களோட வாப்பாக்கு செஞ்ச அதே அநியாயத்தை இவங்க உங்களுக்கு செய்வாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு மதீனால வாழ்ந்தவர்கள். மதீனாவுல வாழ்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈராக் நாட்டவர்கள் தான் பக்தாதுக்கு அழைத்தார்கள். பக்தாதுக்கு அழைத்து சுபஹுடைய தொழுகைக்கு போகும் பொழுதுதான் கழுத்தை வெட்டினார்கள். அலி ரலியல்லாஹுடைய கழுத்தை. சொன்னார்கள் சஹாபாக்கள், ஹுசைன் போய்விடாதீர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுத்தார்கள் போவதை. சில நேரம் முடிவுகள் தவறாக அமையலாம், சொர்க்கவாதிகளுடைய முடிவுகளும் தவறாக அமையலாம். சஹாபாக்கள் சொன்னார்கள், ஹுசைன் நீங்கள் மட்டும் செல்லுங்கள், வேறு யாரையும் அழைத்து செல்லாதீர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அதிலும் விடாப்பிடியாக இருந்தார்கள். நான் முழு குடும்பத்தையும் அழைத்து செல்ல போகிறேன். முழு பெண்கள், பிள்ளைகள், ஹசன் ரலியல்லாஹுடைய பிள்ளைகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழு பரம்பரை. அதில் மிக முக்கியமாக நஃபீசா, சுகைனா, பெரும் பெரும் ஆலிமாக்கள், நபியுடைய பரம்பரையில் வந்தவர்கள் எல்லாம்.
ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவை விட்டு பிரியாவிடை செலுத்தினார்கள். அப்துல்லா பின் அப்பாஸ் கெஞ்சினார்கள், சொன்னார்கள் கடைசியா, ஹுசைன், ஹுசைன், நீ ஒரு பறவை, ஆகாயம் முழுக்க உனக்கு சொந்தம், எந்த இடத்திலும் உனக்கு கூடு கட்டி வாழலாம், நினைத்த இடத்தில் உனக்கு முட்டையிடலாம், நீ ரசூலுல்லாஹுடைய பேரன். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு பிறகு முடிவெடுத்தார்கள், ஈராக்கில் தான் வாழ வேண்டும். சில சஹாபாக்கள் பின்னால் போனார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈராக்கில் விட்டு விட்டு வருவது. சஹாபாக்களுக்கு பிரிய முடியவில்லை ஹுசைனை ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, சஹாபாக்களுக்கோ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கோ தெரியவில்லை என்னை ஏமாத்துவார்களா என்று. ரசூலுல்லாஹுடைய பேரன் ஒரே ஒருவன் உலகத்தில் இருக்கிறேன், என்னை ஏமாத்துவார்களா, எனக்கு அநியாயம் செய்வார்களா என்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக போகும் பொழுது தஜ்லா நதியை அடைந்தார்கள். தஜ்லா நதியை அடைந்த பொழுதுதான் ஒரு கூட்டம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சஹாபாக்களை முற்றுகையிட்டார்கள். அனைத்து பெண்கள் எல்லோரையும் முற்றுகையிட்டார்கள், அப்படியே ரவுண்ட் அப் பண்ணினார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், ஏன் ஏன்? காரணம் சொல்லவில்லை. தண்ணீர் முடிந்தது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குடிப்பதற்கு. தண்ணீர் எடுப்பதற்கு சென்றால் தடை, தண்ணீர் தரமாட்டோம். இப்பொழுதுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்குகிறது, நான் அநியாயம் செய்யப்பட்டு விட்டேன். அதுவும் தனியாக அநியாயம் செய்யப்பட்டால் பரவாயில்லை, முழு குடும்பங்களோடு எத்தனையோ பெண்களோடு அநியாயம் செய்யப்பட்டார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னார்கள், ஹுசைனுடைய தலை எங்களுக்கு தேவை. ஈராக்குக்குள் நுழையவில்லை, கர்பலா என்ற இடத்தை அடைந்தார்கள். அதனால் தான் அரபியில் கர்ருன் வபலா, கர்ருன் வபலா, சோதனை பூமி அது. ஹுசைனுடைய ரத்தம் விழுந்த பூமி கர்ருன் வபலாஉன். பலா என்றா பலாய், பலா என்போமே, பலாய், அந்த பலா கர்பலாவுடைய பூமியை அடைந்த பொழுது சொன்னார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் யுத்தம் செய்வதற்காக வரவில்லை, என்னை அழைத்தீர்கள், ஈராக்கில் நான் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்குத்தான் வந்தேன். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஆனால் யுத்தத்துக்கு அழைத்தால் நான் பின்னுக்கு கால் வைக்கவும் மாட்டேன்.
பின்னுக்கு கால் வைக்கவும் மாட்டேன் நான். சகோதரர்களே, யுத்தத்தை தொடங்கினார்கள். சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். கடைசியாக அனைவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம் மீதமானார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அழகானவர், அழகான தாடி, சிவத்தவர். பெண்கள் எல்லாம் அழுதார்கள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய குடும்பம் பெண்கள் மீதம், ஆண்கள் எல்லாம் மவுத். சொல்கிறார்கள், நபியுடைய பரம்பரையில் அந்த நாள் மாத்திரம் 40 பேரப்பிள்ளைகள் விதவையாக மாறியது. ஒரே நாளில் 40 பெண்கள் விதவையானார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பினார்கள். அந்த நேரமும் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு ஒரு பிள்ளை கிடைத்தது. அந்த நேரம் பிரசவ நேரம். வரலாறு சொல்கிறது, வரலாற்றிலே சகோதரர்களே, பிள்ளையை வைத்துக் கொண்டிருந்தார்கள் கையில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு மூதேவி அம்பைதான் அந்த பிள்ளையில் விழுந்து பிள்ளை மௌத்தாகி. பிள்ளையை அடக்கம் செய்துவிட்டு அணிந்தார்கள் கவசத்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அணிந்து முன் வந்தார்கள், யார் என்னோடு போராடுவது? அனைத்து பெண்களும் அழுதார்கள், ஹுசைன் நீங்கள் மாத்திரம்தான் இருக்கிறீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரை. ஹுசைன் ரலியல்லாஹு சொன்னார்கள், நாங்கள் தைரியசாலிகள், நான் மாத்திரமாக இருந்தாலும் நான் என்னைத்தானே அவர்களுக்கு தேவை, நான் ஷஹீதாகிறேன். சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் ஒவ்வொருவராக வருவார் விரோதிகள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய முகத்தை பார்த்துவிட்டு சென்று விடுவார். ஏ நபியுடைய முகத்தை போல உள்ள முகம், யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. கடைசியாக ஒருவன் வந்தான், ஷிம்ர் என்பவன். ஷிம்ர் என்பவன் கடைசியாக வந்து ஹுசைன் ரலியல்லாஹுடைய கழுத்தை வெட்டினான். அப்பொழுதுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார். கழுத்தை வெட்டிவிட்டு விடு. சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலையை ஒரு பிளேட்டிலே வைத்தார். ஹுசைன் ரலியல்லாஹுடைய பொடி கர்பலாவில் அடக்கம் செய்யப்பட்டது. அனைத்து பெண்களும் விதவைகளாக கட்டி இழுத்து செல்லப்பட்டார்கள். அந்த நாளில் 50-60 பெண்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் விதவைகளாக எடுத்து செல்லப்படுகிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை பிளேட்டிலே போகிறது. அந்த காலத்தில் இருந்த யசீத் என்ற மன்னனிடம் வருகிறது தலை. தலையை பார்த்த சஹாபாக்கள் அழுவார்கள். சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய நாக்கை முத்தமிடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
சகோதரர்களே, நீண்ட வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை அப்படியே மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டது. மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு ஹுசைன் ரலியல்லாஹு கடைசியில் வசிய செய்திருந்தார்கள், என்னை எனது தாய்க்கு பக்கத்தில் தான் அடக்க வேண்டும் என்று. அதனால் பொடியை கொண்டு வருவதற்கு விடவில்லை. தலையை மாத்திரம் கொண்டு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தலை மாட்டிலே ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை மாத்திரம் அடக்கம் செய்யப்பட்டது. எதற்கு சொல்ல வருகிறேன்? இவ்வளவு பெரிய அநியாயத்துக்கு அல்லாஹ் ஒன்றும் செய்யவில்லை. ஏன்? வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. வாங்க, அங்க வாங்க, ஆகிரத்துல பார்ப்போம் எல்லாத்தையும். நீதி அநீதி அனைத்துக்கும் பதில் அங்குதான். இவ்வளோ பெரிய கொலை. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அந்த நாள் ராவ் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவிலே கண்டேன். நபி அவர்கள் ஏதோ புரக்கிக் கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், என்ன புரக்குகிறீர்கள்? சொன்னார்கள், எனது பேரனுடைய இரத்தத்தை புரக்கிக் கொண்டிருக்கிறேன். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், அந்த உலகத்தில் நடந்த பெரிய அநியாயம். ஆனால் அல்லாஹ் எதுவும் செய்யவில்லை சகோதரர்களே. ஏன்? உலகத்தில் தண்டனை கொடுத்து போதாது, இதுக்கெல்லாம் உலகத்தில் தண்டனை கொடுத்து போதாது, இதுக்கெல்லாம் இடம் ஆகிரம்தான்.